சுபாங் ஜெயா புத்ரா ஹைட்ஸில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மொத்தம் 312 ஆவண மாற்று நடைமுறைகளை சுபாங் ஜெயா சிலாங்கூர் தேசிய பதிவுத்துறை இதுவரை வெற்றிகரமாக பூர்த்தி செய்துள்ளது. அந்த தீ விபத்து சம்பவத்தில் அழிந்து போன அடையாள அட்டைகள், பிறப்பு பத்திரங்கள், திருமண சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்களை புதிதாக மாற்றித் தருவதை இந்நடவடிக்கை இது உள்ளடக்கியுள்ளது என்று சிலாங்கூர் மாநில JPN இயக்குநர் முகமது அபீஸ் அப்துல் ரஹீம் கூறினார். இந்த உதவி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர்கள் வங்கி பரிவர்த்தனைகள், காப்புறுதி கோரிக்கை, சக்கத் மற்றும் பேரிடர் நிவாரண பதிவு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த ஆவணங்கள் அவசியம் தேவைப்படுகின்றன என்று அவர் நேற்று இங்கு அருகில் உள்ள புத்ரா ஹைட்ஸ் பள்ளிவாசல் தற்காலிக நிவாரண மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தபோது கூறினார். கூடுதல் பரிசீலனை தேவைப்படக்கூடிய மைகிட் மற்றும் திருமண சான்றிதழ்கள் போன்ற ஆவணங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு பின்னர் பாதிக்கப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று அவர் கூறினார். நாங்கள் பிறப்பு சான்றிதழுக்கான விண்ணப்பங்களை நேரடியாக செயல்படுத்தி சமர்ப்பிக்கிறோம். மேலும் தத்தெடுப்பு சான்றிதழ்கள் மற்றும் திருமண சான்றிதழ்களை கோரும் பாதிக்கப்பட்டவர்களும் உள்ளனர். மேலும் இவை அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகின்றன என்றும் அவர் கூறினார்.